இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது ஆனால் இங்கே இவைகள், ஆனால் ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளில் தள்ளப்படுவார்கள் என்பது ஏறக்குறைய தேவனுடைய சிந்தையிலிருந்து அவர்கள் தள்ளப்படுவது போன்றதாய் உள்ளதா? இல்லை, அது அவ்விதமாயிருக்காது. இப்பொழுது நீங்கள் இங்கே கல்யாண விருந்தினையே குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது இங்கே கேட்கப்பட்டிருந்ததோ ராஜ்யத்தின் புத்திரர் என்பதாகும். ராஜ்யத்தின் புத்திரர் யூதர்களாயிருக்கிறார்கள். அவர்கள் புறம்பான இருளில் தள்ளப்படுகின்றனர். அவர்கள் புறம்பான இருளுக்குள்ளாக தள்ளப்பட்டு அவர்கள் அழுகையும் புலம்பலும் பற்கடிப்புமான நேரத்தினூடாக சென்று விட்டனர். அவர்கள் புறம்பான இருளுக்குள் தள்ளப்பட்டனர். ஏனென்றால் அது உங்களுக்கும் எனக்கும் மனம் திரும்ப ஒரு தவணை கொடுக்கப்படுவதற்காகவே ஆகும். ஆனால் அவர்கள் தேவனுடைய சிந்தையிலிருந்து ஒருபோதும் தள்ளப்படவில்லை. அவர் இஸ்ரவேலரை ஒருபோதும் மறப்பதில்லை. எந்த வேத வாசகருமே இஸ்ரவேலர் ராஜ்யத்தின் புத்திரர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதை அறிவர். பாருங்கள், அது ராஜ்யமாய் வாக்குத்தத்தமாய் உள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறினால் தேவன் அந்த தேசத்தோடு ஈடுபடுதல். அவர் இஸ்ரவேலரோடு ஈடுபட்ட போது அது ராஜ்யத்தின் புத்திரராம். இப்பொழுது உங்களுக்கு நினைவிருக்கும், அவர் அங்கே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முடிவிலே வந்து ராஜ்யத்தில் பந்தியிருப்பார்கள் என்று ஒரு இடத்தில் கூறினார். பாருங்கள், அந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபும் ராஜ்யத்தில் இருப்பார்கள். அவர்கள் அவர்கள் ராஜ்யத்தினுடைய ஆசீர்வாதமான ஜனங்களாயிருந்தனர். ஆனால் ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளில் தள்ளப்படுவார்கள். இப்பொழுது இங்கே உள்ள மணவாளனுக்கு எங்கிருந்து குறிப்பு வருகிறது? மணவாளன் வரும்போது அவர்கள், அதாவது ஐந்து கன்னிகைகள் ஆண்டவரை சந்திக்க புறப்பட்டு சென்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் தீவட்டிகளோடு எண்ணெயை எடுத்துக்கொண்டு போகவில்லை. மற்ற ஐந்து பேர் தங்களுடைய தீவட்டிகளோடு எண்ணெயையும் கொண்டு சென்றார்கள். இப்பொழுது நீங்கள் கவனிப்பீர்களேயானால் யூதர்களோடு புறஜாதிகளும் இருவருமே புறக்கணிக்கப்படுகின்றபடியால் அது ஒரு அழகான காட்சியாய் உள்ளது. அதை சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா நேரத்திலுமே மூன்று வகுப்பினை கொண்ட ஜனங்கள் இருந்து வருகின்றனர். யூதர், புறஜாதிகள், சம்பிரதாயமான யூதர், புறஜாதிகள் மற்றும் சபை. நீங்கள் அவைகளை குழப்பிக்கொண்டால் நீங்கள் வெளிப்பாட்டை பெறும்போது நீங்கள் நிச்சயமாகவே தொல்லைக்குள்ளாவீர்கள். ஒருமுறை திரு போகன்னான் இடத்தில் கூறியது போலாகும். அவரோ, பில்லி, வெளிப்படுத்துகிற விசேஷத்தை வாசிக்க முயற்சிக்கும் எவருக்கும் தீக்கனவுகள் உண்டாகும், ஏன் தெரியுமா என்று கூறி தொடர்ந்து அவர், இங்கே மணவாட்டி பூமியில் இருக்கிறாள், வலு சர்ப்பமானது தன்னுடைய வாயிலிருந்து நதி போன்ற வெள்ளத்தை ஊற்றி அவளோடு யுத்தம் பண்ண போயிற்று என்றார். மேலும் அப்பொழுது அதே சமயத்தில் அந்த மணவாட்டி லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேராக நின்று கொண்டிருக்கிறாள். யெகோவா சாட்சிக்காரரின் உபதேசம் சீனாய் மலையின் மேல் அதே சமயத்தில் மணவாட்டி பரலோகத்தில் இருக்கிறாள் என்றார். இல்லை இல்லை, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். மூன்று வகுப்பினை கொண்ட ஜனங்களே இருக்கிறார்கள். பாருங்கள், அது புறக்கணிக்கப்பட்ட யூதர், உறங்கிக் கொண்டிருக்கும் கன்னிகை, அந்த வெள்ளத்தை, அதாவது அது ஸ்திரீயினுடைய வித்தல்ல, அது வலு சர்ப்பம் தன்னுடைய வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை ஊற்றின ஸ்திரீயினுடைய சந்ததியான மற்றவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம். ஆகையால் உண்மையாகவே லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் யூதர்கள் முற்றிலும் மணவாட்டி அல்ல. அவர்கள் மீதமுள்ள யூத சபை. யெகோவா சாட்சிக்காரன் உபதேசமே அவர்களை மணவாட்டியாக பொருத்துகிறது. நீங்கள் அதை எப்படி நிரூபிக்க முடியும் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் அது மணவாட்டி அல்ல. அங்கே வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் கவனிப்பீர்களேயானால் அதில் அவர்கள் கற்புள்ளவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அவர்கள் அன்னகர்களாயிருக்கிறார்கள். ஒரு அன்னகர் என்னவாயிருந்தான்? ராணியை காவல் காத்த ஆலய காவலர்களாக அந்த அன்னகர்கள் இருந்தனர். ஏனென்றால் அவர்கள் மனிதனால் அன்னகர்களாக்கப்பட்டனர். அவர்கள், அதாவது அவர்கள் ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதிருந்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளதை நீங்கள் கவனித்தீர்களா? அவர்கள் ஆலய அன்னகராயிருந்தனர். அது தெரிந்து கொள்ளப்பட்ட யூதர்களில் இருந்து தேவன் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை கொண்டவரை தேர்ந்தெடுத்திருந்தார். இப்பொழுது நீங்கள் கவனிப்பீர்களேயானால், நாம் ஒரு வினாடியில் அதை புரிந்து கொள்ள முடியுமானால் அது உங்களுடைய மனதில் அதை ஒரு விதமாக தீர்த்து வைக்கும். நீங்கள் உண்மையாகவே நாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை இப்பொழுது நாம் இங்கே கண்டறிவோம். அது ஒரு அழகான காரியமாய் உள்ளது. இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று, இப்பொழுது இது எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரத்திற்கு இணையான சம்பவமாய் இருக்கிறது. அங்கே அவன் யூதரின் அழிவுகளை கண்டான். இங்கேயோ இவன் புறஜாதிகளின் அழிவுகளை வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் காண்கிறான். பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது காற்றடியாதபடிக்கு, காற்று என்பது யுத்தம் மற்றும் சண்டை என்பதையே பொருட்படுத்துகிறது. பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். அது யுத்தத்தை நிறுத்தி வைத்தல். ஓ, நாம் இந்த கேள்வியின் பேரில் விவரமாக பார்க்கும்படி நமக்கு நேரம் இருந்தால் நலமாயிருக்கும். அது நிகழ்ந்த போது அங்குதான் ரசல் குழப்பமடைந்துள்ளார். இது வருவதை கண்டதாக ரசல் அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்துள்ளார். அவர் அது கர்த்தராகிய இயேசுவின் வருகையாய் இருக்கும் என்றும் அது சபையின் முத்திரையிடுதலாய் இருந்தது என்பதை அறியாமல் அவ்வாறு தீர்க்க தரிசனம் உரைத்துள்ளார். பார்த்தீர்களா எப்படி உலகப்போர், முதல் உலகப்போர் என்று அவர்கள் வியப்புறுகிறார்கள். அதாவது பாருங்கள், அது நவம்பர் பதினோராம் மாதம் பகல் பதினோரு மணிக்கு பதினோராம் மாதம் பதினோராம் நாள் பதினோராம் மணி வேளையில் நிறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு உடனடியாக சபைக்கு இயேசுவின் நாமத்தில் கொடுக்கப்படும் தண்ணீர் ஞானஸ்தானமும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் வெளிப்படுத்தப்பட்டது. சரியாக அதற்கு பின்னரே உடனே வெளிப்படுத்தப்பட்டது. நீங்கள் அதை வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் எடுத்து பார்த்தால் எப்படி நாம் பிலதெல்பியா சபை காலத்திற்கும் லவோதிக்கியா சபை காலத்திற்கும் இடையே உள்ள காலத்தை ஒன்று சேர்த்து இணைத்தோம்.
மெத்தோடிஸ்டுகள் பிலதெல்பியா சபை காலத்தை உடையவர்களாயிருந்தனர். சகோதர சிநேகம். கடைசி சபை காலமோ லவோதிக்கேயா சபை காலமாயிருந்தது. அது வெதுவெதுப்பான காலமாயிருந்தது. அவர் அங்கே திறந்த வாசலை, உனக்கு முன்பாக ஒரு வாசலை வைத்திருக்கிறேன் என்றார். திறந்த வாசல். நீங்கள் அந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தால் உங்களுக்கு சரியாக காண்பிக்கும்படிக்கு அங்கே ஒரு இடத்திற்குள்ளாக சரியாக அது முழு செய்தியையும் இணைக்கும். கவனியுங்கள், இங்கே பிதா குமாரன் பரிசுத்தாவியின் பேரில் இருந்து வருகிற ஞானஸ்தானம் மற்றும் உள்ள ஒவ்வொரு காரியமும் நாம் அதற்குள்ளாக நேரடியாக ஆய்ந்து பார்க்க வேண்டும். அது முற்றிலும் ஒரு கத்தோலிக்க கோட்பாடாயிருந்ததே என்று அது ஒருபோதும் ஒரு கிறிஸ்தவ உபதேசமாயிருக்கவில்லை. இல்லை ஐயா, நான் வெறுமன நாம் இன்றிரவு கிரேக்க வேதாகம அகராதியோடு கூட இங்கே அதற்குள்ளாக சென்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். புரிகிறதா? ஆமையா, சரித்திரத்தினூடாகவும் கூட சென்று பார்க்க வேண்டும். வேதாகமத்தில் அந்த விதமாக எவருமே எப்போதுமே ஒருபோதும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருக்கவில்லை. அதாவது வேதாகமத்தில் முதல் அறுநூறு ஆண்டுகளாக அவ்வாறு இல்லை. அது கத்தோலிக்கருடைய சொந்த கோட்பாடு என்பதை என்னால் இங்கே சரியாக நிரூபிக்க முடியும். அவர்கள்தான் அதை அந்த தெளித்தலையும் ஊற்றுதலையும் துவங்கினவர்களாயிருக்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்து வெளியே வந்து வெஸ்லியர்களின் சபைக்குள்ளாக மெத்தோடிஸ்ட் சபைக்கும் மெத்தோடிஸ்டுகள் அதை பாப்டிஸ்டுக்கும் பாப்டிஸ்ட் அதை அப்படியே கொண்டு வந்தனர். அது இன்னமும் ஒரு கள்ள உபதேசமாய் உள்ளதே. வேதத்திற்கு திரும்பி வந்து நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய் என்று வேதம் உரைத்துள்ளதை உங்களுக்கு நிரூபிக்க முடியும். அது முற்றிலும் உண்மை. அவர்கள் அதாவது அவர்கள் அவருடைய நாமத்தை ஞானஸ்தானத்தில் இருளின் காலம் வரையில், நான்காம் காலம் சபைக்காலம், பெர்கமு சபைக்காலம் வரை பயன்படுத்துவார்கள் என்று வேதம் போதித்துள்ளது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். அவர் இருளின் காலங்களான ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் ஒவ்வொன்றையுமே கூறியுள்ளார். அவர் உனக்கு கொஞ்சம் பெலனிருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என்றார். அது அங்கு அந்த மற்றொரு காலத்திற்கு, கத்தோலிக்க காலத்திற்கு வந்தபோது அவர் நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய், நீ என் நாமத்தை மறுதலித்து விட்டாய் என்றார். அங்குதான் காரியம். புரிகிறதா? அது அப்படியே எல்லாவற்றையும் ஒரு பெரிய அழகான காட்சியாய் ஒன்று சேர்த்து முழு வேதாகமத்திலும் இணைக்கிறது. இப்பொழுது இதை கவனியுங்கள். நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் வானத்திலிருந்து ஏறி வர கண்டேன். முத்திரை. இப்பொழுது ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை என்றால் என்ன? இப்பொழுது ஏழாம் நாள் ஆசரிப்புக்கார சகோதராகி நீங்களோ ஓய்வு நாளை கடைபிடித்தல் என்று கூறப்போகிறீர்கள். நீங்கள் அதை எனக்கு வேதத்தில் காண்பிக்க வேண்டும். அது அங்கே இல்லை. எந்த ஒரு இடத்திலும் அவ்வாறு அது கூறப்படவில்லை. அது முத்திரையாய் உள்ளது. நீங்கள் எபேசியர் நான்கு முப்பதை வாசிப்பீர்களேயானால் நீங்கள் உடனே ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை என்ன என்பதை கண்டறிவீர்கள். எபேசியர் நான்கு முப்பது, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று கூறுகிறது. அடுத்த எழுப்புதல் வரை என்று அல்ல, ஆனால் அது பெற்றுள்ள நித்திய பாதுகாப்பு. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
எபேசியர் நான்கு முப்பது அதை கூறவில்லையா என்று பாருங்கள். அதன் பின்னர் உங்களுடைய வேதாகம ஓரக்குறிப்பு வாசிப்புகளினூடாக உள்ள வேத வாக்கியங்களினூடாக சென்று அதை கண்டறியுங்கள். இப்பொழுது நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரையை உடையவர்களாயிருத்தல். இப்பொழுது முதலாம் உலகப்போர் வரையிலும் பரிசுத்த ஆவி என்பது பரிசுத்த ஆவியின் அபிஷேகமாக கற்பிக்கப்படவில்லை. நாம் நம்முடைய நாற்பது வருட பொன்விழாவினை இல்லை, நாற்பதாவது வருட பெருவிழாவினை கொண்டாடிவிட்டோம். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய புத்திரர் என்ற கேள்வி அண்டைக்கே வந்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், சேதப்படுத்தாதே, பூமியை அழித்து போடாதே, எந்த அணுகுண்டும் வெடிக்க அனுமதிக்காதே. நமது தேவனுடைய ஊழியக்காரர் முத்திரையிடப்படுகின்ற வரையில் ஒரு காரியத்தையும் முழுமையாக செய்ய வேண்டாம். இப்பொழுது நாம் பின்னோக்கி சற்று ஆராய்ந்து பார்க்க கூடுமானால், உலகப்போரின் வீழ்ச்சி என்ற புத்தகத்தின் தொகுதி இரண்டில் அந்த நிகழ்வு எப்படி நடந்தது என்று பார்ப்போமேயானால், தளபதி ஆலன்பி எருசலேமின் எல்லையை பிடிக்கும் வரை சண்டையிட்டுக் கொண்டிருந்த போது அவன் இங்கிலாந்தின் ராஜாவிற்கு தந்தி அனுப்பி, நான் அந்த நகரத்தின் புனிதத்துவத்தின் நிமித்தமாக நான் அதை சுட்டரித்து போட விரும்பவில்லை என்றான். மேலும் அவன், நான் என்ன செய்யலாம் என்று கேட்டான். அதற்கு அவனோ ஜெபி என்றான். அவன் அதன் மீது மீண்டும் விமானத்தில் பறந்து வந்தான். அவர்கள் வந்தபோது இவர்களோ ஆலன்பி வந்து கொண்டிருக்கிறான் என்றனர். அங்கே முகமதியர்கள் இருந்தார்கள். அவனோ அல்லாஹ் வந்து கொண்டிருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டான். எனவே அவர்கள் வெள்ளை கொடியை பறக்கவிட்டு சரணடைந்து விட்டார்கள். அப்பொழுது ஆலன்பி எருசலேமிற்கு பவனி வந்து எந்த ஒரு துப்பாக்கி சூடுமின்றி தீர்க்க தரிசனங்களின்படி அதை கைப்பற்றினான். அது உண்மை. பின்னர் அதை யூதர்களுக்கே திரும்ப கொடுத்து விட்டான். அதன் பின்னர் அவர்கள் யூதர்களை துன்புறுத்த ஒரு ஹிட்லரை எழுப்ப அவர்களையோ அவர்கள் உலகம் முழுவதிலும் ஓடச் செய்தனர். வேதமோ அவர்களை கழுகின் செட்டைகளின் மேல் சுமந்து வருவேன் என்று அவர் கூறினார் என்று உரைத்துள்ளது. அவர்கள் திரும்பி வர துவங்கின போது லைஃப் என்ற நாளிதழ் ஒரு சில வாரங்களுக்கு முன் அவர்களை குறித்து வெளியிட்டது. அதாவது அவர்கள் லட்சக்கணக்கானவர்களை எருசலேமிற்குள் கொண்டு வந்தனர் என்றும் அவர்கள் சென்று தங்களுடைய முதியவர்களை தங்களுடைய முதுகின் மேல் சுமந்து வந்தனர் என்றும் வெளியிட்டிருந்தது. அவர்கள் பேட்டி காணப்பட்டனர். நான் அதை குறித்த எல்லாவற்றையும் திரைப்படமாக வைத்துள்ளேன். அவன் கூறினான், அதாவது அங்கே தாவீதின் நான்கு நட்சத்திர கொடி தொங்கிக் கொண்டிருக்கிறது. உலகிலேயே மிக பழமையான கொடி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் முதன்முறையாக பறந்து கொண்டிருந்தது. இயேசு அத்திமரத்திலே இளங்களை தூன்றி துளிர்விடும் போது என்றும் இந்த சந்ததி ஒழிந்து போகாது என்றும் கூறினார். இங்கே அவர்கள் அந்த முதியவர்களை கொண்டு வந்து கொண்டிருந்த போது எதற்காக இங்கே வருகின்றீர்கள்? நீங்கள் உங்களுடைய தாய்நாட்டில் மரிப்பதற்காகவா திரும்பி வந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்கப்பட்டனர். அப்பொழுது அவர்களோ, இல்லை, நாங்கள் மேசியாவை காண வந்திருக்கிறோம் என்றனர். சகோதரனே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம் வாசல் அருகே இருக்கிறோம். அப்பாலே அங்கு அந்த ஊழியக்காரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்குள்ள இந்த யூத கூட்டமோ அவர்களால் கூடுமானால் உங்களுடைய போலி பல்லை கூட உங்களிடத்திலிருந்து எடுத்து ஏமாற்றி விடுவார்கள். எனவே இந்த யூதர்களை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் நியாயப்பிரமாணங்களையும் மற்றவைகளை கடைபிடித்துக் கொண்டு அங்குள்ளவர்கள் ஒரு மேசியா இருந்தார் என்பதை கூட ஒருபோதும் அறியாதிருக்கிறார்கள். ஸ்காட்லோம் என்ற இடத்திலே சகோதரன் பெட்ரூஸ் அவர்களுக்கு பத்து லட்சம் புதிய ஏற்பாடுகளை அனுப்பி வைத்தார். அவர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை வாசித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள், நல்லது, இது மேசியாவா இருந்தால் அவர் ஒரு தீர்க்கதரிசியின் அடையாளத்தை செய்ய நாங்கள் காணட்டும், அப்பொழுது நாங்கள் அவரை விசுவாசிப்போம் என்று கூறினர். என்னுடைய ஊழியத்திற்கான என்ன ஒரு அமைப்பு! எருசலேமில் உள்ள வாசல்களில் உள்ளே நுழைய எனக்கோ இன்னும் இரண்டு மணி நேரம் இருந்தபோது அதற்குள்ளாக செல்ல, அப்பொழுது நான் எகிப்தில் உள்ள கெய்ரோவில் இருந்தேன். அப்பொழுது நான் அங்கு நெடுக நடந்து கொண்டிருந்த போது பரிசுத்த ஆவியானவரோ, இப்பொழுது போகாதே என்றார். அப்பொழுது நான், அது என்னுடைய வெறுமன கற்பனையா இருக்கலாம், என்னுடைய பயணச்சீட்டு கட்டணம் செலுத்தி வாங்கப்பட்டு விட்டது, நானோ என்னுடைய பாதையில் இருக்கிறேன், அங்கிருந்தும் ஒரு மனிதன் என்னை சந்திக்க வருகிறார், முழு கூட்டமும் பள்ளிகள் முதலியன ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டனவே என்று எண்ணினேன். நான் சற்று தூரம் நடந்து சென்றேன். அப்பொழுது ஆவியானவரோ, போகாதே, நீ போக வேண்டாம் என்றார். அப்பொழுது நான் பயணச்சீட்டு முகவரிடம் திரும்பிச் சென்று, நான் இந்த பயணச்சீட்டை ரத்து செய்கிறேன், நான் கிரீஸில் உள்ள ஏதேன்ஸுக்கும் மார்ஸ் மேடைக்கும் செல்ல வேண்டும் என்று கூறினேன். அதற்கு அவரோ, பரவாயில்லை ஐயா, உங்களுடைய பயணச்சீட்டு எருசலேமிற்கான அழைப்பாய் உள்ளதே என்றார். அப்பொழுது நானோ, நான் எருசலேமுக்கு போவதற்கு பதிலாக ஏதென்ஸிற்கு போக விரும்புகிறேன் என்றேன். பரிசுத்த ஆவியானவர் காத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வேலையானது இன்னும் வரவில்லை. இது சரியான வேலையல்ல. கவனியுங்கள், நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும், நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். அது பரிசுத்த ஆவியின் முத்திரை என்பதை எவருமே அறிவர். கவனியுங்கள், முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இப்பொழுது அவர்கள் யூதர்களா இல்லையா? இதை கவனியுங்கள். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர். அவர்களில் ஒரு புறஜாதியானும் இல்லை. அது கடைசி காலம். கவனியுங்கள், யூதா கோத்திரம் பன்னிராயிரம், ரூபன் கோத்திரம் பன்னிராயிரம், தொடர்ந்து கீழே காத் பன்னிராயிரம், நப்தலி, அதனைத் தொடர்ந்து கீழே ஆசேர், செபுலோன் மற்றும் இந்த இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களுமே. பனிரெண்டை பனிரெண்டால் பெருக்கினால் எவ்வளவு? லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம். அங்கே லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் யூதர்கள் இருந்தார்களே, புறஜாதிகள் அல்ல, யூதர்கள்.
அதற்கு மணவாட்டியோடு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆகையால் யெகோவா சாட்சிக்காரர் தங்களுடைய உபதேசத்தில் தவறாயிருக்கிறார்கள். அவர்கள் யூதர்கள், புறஜாதிகள் அல்ல என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரராயிருக்கிறார்கள். புறஜாதிகள் ஒருபோதும் ஒரு ஊழியக்காரராக கருதப்படவே இல்லை. நாம் குமாரரும் குமாரத்திகளுமாயிருக்கிறோம், ஊழியக்காரர்கள் அல்ல. இப்பொழுது அதனுடைய மற்ற பாகத்தை வாசித்து பாருங்கள். தர்பூசணி பழத்தை சாப்பிடும் மனிதனைப் போல அவன் அது நன்றாயுள்ளது, ஆனால் நாம் அதை இன்னும் அதிகமாக புசிப்போம் என்பது போன்றே ஆகும். சரி, தேவன் அதை குறித்து இங்கே ஏராளமானவற்றை வைத்திருக்கிறார். இப்பொழுது அப்படியே கவனியுங்கள். இப்பொழுது இப்பொழுது நாம் எட்டாவது வசனத்தில் இருக்கிறோம். செபுலோன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிராயிரம், யோசேப்பு கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிராயிரம், பென்யமீன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிராயிரம். பாருங்கள், யோவான் ஒரு யூதனாய் இருக்கிறபடியால் அவர்கள் ஒவ்வொருவரையும் அடையாளம் கண்டு கொண்டான். இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும் கண்டான். ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் பன்னிராயிரம் பேர். பனிரெண்டை பன்னிரெண்டால் பெருக்கினால் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் சபையல்ல, யூதர்கள். வேதமோ அவர்கள் ஒவ்வொரு கோத்திரமாய் பெயரிடப்பட்ட இஸ்ரவேல் புத்திரராய் இருந்தனர் என்று இங்கு உரைத்துள்ளது. இப்பொழுது ஒன்பதாவது வசனத்தை கவனியுங்கள். இவைகளுக்கு பின்பு, இப்பொழுது இங்கே மணவாட்டி வருகிறாள். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ ஒருவனும் எண்ணக்கூடாதுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள், அங்குதான் உங்களுடைய ஆலய அன்னகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர்களாய் இருக்கிறார்கள். ஒரு சிறு இடம். அவர்கள் மணவாட்டியோடு இருந்து ஒரு ஆலயத்தை காவல் புரிய போகிறார்கள். அவள் மணவாட்டியினுடைய மெய்க்காவலர். அந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் மணவாட்டிக்கு மெய்க்காவலராய் உள்ளனர். ஆலய அன்னகர். கவனியுங்கள், உண்மையாகவே நீங்கள் இங்கே பதினான்காவது அதிகாரத்துக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதை நான் அறிவேன். அது ஏன் அவர்கள் மணவாட்டியோடு இருக்கிறார்கள்? அவர்கள் எங்கெல்லாம் என்று உரைக்கிறது. முற்றிலுமாக ராணி எங்கெல்லாம் சென்றாலோ அங்கெல்லாம் அவளோடு அன்னகர்கள் பயணித்தனர். உண்மையாகவே. ஆனால் அவர்கள் எங்கே இருந்தனர்? அவர்கள் மெய்க்காவலர்களை இல்லாமல் வேறொன்றுமாய் இருக்கவில்லை. அவ்விதமாகத்தான் அது சரியாக இருக்க வேண்டும் என்று வேதம் பறைசாற்றுகிறது. கவனியுங்கள், இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் அங்குதான் உங்களுடைய புறஜாதி மணவாட்டி வருகிறாள். சரி, ஒருவனும் எண்ணக்கூடாதுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள், அங்கே அவர்களுடைய இரட்சகர் இருக்கிறார். ஆட்டுக்குட்டி, நியாயப்பிரமாணம் அல்ல, ஆட்டுக்குட்டி, கிருபை. வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். கவனியுங்கள், இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அந்த வெள்ளை அங்கிகள் பரிசுத்தவான்களுடைய நீதிகள் அல்லவா என்று பார்ப்போம். அவர்கள் மகா சத்தமிட்டு, அது ஒரு பெந்தேகோஸ்தை எழுப்புதலாய் இருக்கவில்லை என்றால் நான் அந்த ஒன்றை ஒருபோதும் கேட்டதே இல்லை.
ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்திற்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பெலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக, ஆமேன் என்றார்கள். அது ஒரு பெரிய சிறப்பு கூட்ட நேரம் போன்று தென்படுகிறது. அது அவ்வாறு இல்லையா? அவ்வாறே இருக்க போகிறது. அது யார்? லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர்களா? கிடையாது. ஒருவனும் எண்ணக்கூடாதுமான இந்த திரளான கூட்டமாகிய ஜனங்கள் சகல ஜாதிகளிலும் சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரிலும் இருந்து வந்தவர்கள். என்னுடைய அருமையான நண்பனே, உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையா? இப்பொழுது கவனியுங்கள், அதை அப்படியே படியுங்கள். இப்பொழுது அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். மூப்பன் யோவானிடத்தில், அது லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரை அடையாளம் கண்டு கொண்ட ஒரு யூதனிடத்தில் கூறினான். அவன், இப்பொழுது நீர் அவர்களை அறிந்திருக்கிறீர், அவர்கள் எல்லோரும் யூதர்கள், ஆனால் இவர்கள் யார், இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்டான். மூப்பன் என்ன கூறினான் என்று பார்த்தீர்களா? மூப்பர்களில் ஒருவன் பதிலளித்தான். அது சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த மூப்பர்கள். எனக்கு வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிறவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள்? இப்பொழுது யூதர்களையும் அவர்களுடைய உடன்படிக்கை முதலியவற்றை நாம் யாவரும் அறிவோம். ஆனால் இவர்கள் எப்பொழுது வந்தார்கள் என்று பதில் கூறுவாயாக என்றான். இப்பொழுது கவனியுங்கள். அதற்கு நான், ஆண்டவரே, அது உமக்கே தெரியும் என்றேன். எனக்கு தெரியாது யோவான், அது எனக்கு புரிந்து கொள்ள முடியாதாயிருந்தது, எனக்கு தெரியவில்லை என்றான். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், சோதனைகளினூடாகவும் இந்த அநேக அபாயங்களினூடாகவும் வலைகளினூடாகவும் கன்னிகளினூடாகவும் நான் ஏற்கனவே வந்துள்ளேன். பார்த்தீர்களா? இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை சபையிலா, அது சரியாக தென்படுகிறதா? ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும். என்னுடைய வீட்டில் என்னை சேவிக்கிறது யார்? என்னுடைய மனைவி. அது சரியா? அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். அதாவது என்னுடைய வீட்டில் என்னுடைய பொருளாதாரத்தில் என்னோடு தரித்திருக்கிறது என்னுடைய மனைவியே. அவளே என்னோடு தங்கியிருந்து என்னுடைய துணிகளை துவைத்து எனக்காக காரியங்களை தொடர்ந்து ஆயத்தப்படுத்துகிறாள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். ஓ என்னை கவனியுங்கள், இவர்கள் இனி பசியடைவதும் இல்லை. அவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் சில ஆகாரங்களை தவிர்த்து விட்டது போல காணப்படுகின்றனர். இனி தாகமடைவதில்லை. வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். அங்குதான் அவள் இருக்கிறாள். அங்குதான் உங்களுடைய மணவாட்டி இருக்கிறாள். அங்கே உங்களுடைய லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் உள்ளனர்.
அங்குதான் உங்களுடைய ஊழியக்காரர்கள் இருக்கின்றனர். ஆகையால் ராஜ்யத்தின் புத்திரர். இங்கே அருமையான நபர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அது ஒரு இந்த குறிப்பிடத்தக்க கேள்வியை கேட்டுள்ளார். நான் இதை இங்கேயே எங்கோ பின்னால் விட்டுவிட்டிருந்திருக்கலாம் என்று நான் எண்ணுகிறேன். ஆனால் அவர்கள் புறம்பே தள்ளப்படுவார்கள் என்பது அவர்கள் தேவனுடைய சிந்தையிலிருந்து தள்ளப்படுவார்கள் என்று பொருள்படுகிறதில்லை. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் ஆவிக்குரிய பலன்களிலிருந்து புறம்பே தள்ளப்படுகின்றனர். பாருங்கள், வெறுமன கொஞ்ச காலத்திற்காகவே ஆகும். ஆகையால் தீர்க்கதரிசி இஸ்ரவேலர் இந்நாளில் திரும்பி வருவதை கண்டபோது அவன், ஓய்வு நாள் ஆசரிப்பு எடுக்கப்பட்டு விட்டால் இஸ்ரவேலர் இருப்பார்களா? அவர்கள் ஓய்வு நாளிலும் மற்றெந்த நாளைப் போல வியாபாரம் செய்து இந்த எல்லா காரியங்களையும் செய்கிறார்களே என்று கேட்டான். மேலும் அவன், இஸ்ரவேல் முழுவதுமாக மறக்கப்பட்டு போகுமா என்று கேட்டான். அதற்கு அவரோ, வானம் எவ்வளவு உயரமாய் உள்ளது, பூமி எவ்வளவு ஆழமாய் உள்ளது, அதை உனக்கு முன்பாக இருக்கிற அந்த கோலினால் அளந்து பார் என்றார். அப்பொழுது அவனோ, என்னால் அளக்க முடியாது என்றான். அப்பொழுது அவரும், என்னாலும் இஸ்ரவேலை ஒருபோதும் மறக்க முடியாது என்றார். நிச்சயமாகவே முடியாது. இஸ்ரவேல் ஒருபோதும் மறக்கப்பட்டு போவதில்லை. ஆகையால் நீங்கள் பாருங்கள், என்றென்றும் என்பதும் நித்தியம் என்பதும் இரண்டு வித்தியாசமான காரியமாய் உள்ளன. இஸ்ரவேலர் புறம்பே தள்ளப்பட்டனர், ஆனால் தேவனுடைய சிந்தையிலிருந்து அல்ல. பவுல் அதை இங்கு பேசுகிறான். எனக்கு ஆராய்ந்து பார்க்க நேரம் இருந்தால், ஆகையால் நான் துரிதமாக வேதவாக்கிய தண்டைக்கு சென்று என்னால் அவைகளை உங்களுக்கு குறிப்பிட்டு கூற முடியும். பாருங்கள், அது என் சிந்தையில் வருகிறது. பவுல் அங்கே அதை குறித்து பேசுகிறான். புறஜாதிகளாகிய நாம் நாம் நடந்து கொண்ட விதம் மற்றும் நாம் என்ன செய்துள்ளோம் என்பதை குறித்தும் கவனமாய் இருக்கும்படிக்கு கூறினான். புரிகிறதா? காரணம், தேவன் முதல் கிளையை தப்பவிடாதிருக்க, பாருங்கள், நாமோ உள்ளே ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்கள், இஸ்ரவேலர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காக குருடாக்கப்பட்டிருந்தனர் என்றே அவர் கூறினான். வெறுமன ஒரு குறிப்பிட்ட காலத்திற்காகவே இஸ்ரவேலர் குருடாக்கப்பட்டிருந்தனர். அது உண்மை. ஆனால் அந்த திரை அவர்களுடைய கண்களில் இருந்து எடுக்கப்படும். தேவனுடைய ராஜ்யத்திற்குள் கடைசி புறஜாதி நபர் பிறக்கும் போது அது எடுக்கப்படுகிறது. அதன் பின்னர் அவர்களுடைய திரை இஸ்ரவேலருடைய கண்களிலிருந்து எடுக்கப்படுகிறது. அப்பொழுது அவர்களோ, இவரே நாம் காணும்படி எதிர்பார்த்திருந்த மேசியா என்று கூறுவார்கள். அது உண்மை. ஆனால் புறஜாதியாரின் வாசலோ அடைக்கப்படும், பேழை அடைக்கப்பட்டது போல. அந்த நேரத்தில் புறஜாதிகளுக்கு எந்த கிருபையுமே விடப்பட்டிருக்காது. இப்பொழுது நான் ஒரு கேள்வியின் பேரில் அதிகப்படியான முழு நேரத்தையுமே எடுத்துக் கொள்கிறேன். யாரோ ஒருவர் இப்பொழுது நீ என்னுடைய கேள்விக்கு பதில் கூறவில்லை என்று கூறுகிறார். நல்லது, நாம் அதற்குரிய பதிலை பெற முடியுமா என்று துரிதமாக பார்ப்போம்.